அன்பான உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இது லீலாமாவின் சமையல். வாங்க, இன்னைக்கு அம்மா வீட்டில் என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா கண்ணு? கொள்ளு சட்னி. நீங்கள் கொள்ளு பருப்பு ஆட்டி பார்த்துருப்பீங்க, சட்னி அரைச்சி சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டு பாருங்க கண்ணு, அவ்வளோ நல்லா இருக்குமுங்க, அருமையாக இருக்குமுங்க கண்ணு. இங்கே பாருங்கள், நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்தது என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாங்க கண்ணு. வரமிளகா வரமிளகா நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு, கொத்தமல்லி அதே மாதிரி அரை ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, வெங்காயம் நம்ம இந்த இதுக்கு தகுந்த அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். மூணு பல் பூண்டு எடுத்துருக்கிறேனுங்க. புளி வந்து இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து இதெல்லாம் நம்ம எப் புளியை வந்து எப்பவுமே லாஸ்ட்டாக தான் போட்டு அரைக்கணுங்க. இந்த சட்னிக்கு தக்காளி வேண்டாம், புளி மட்டும் போதுங்க. நம்ம வந்து இதெல்லாம் அரைச்சிட்டு லாஸ்ட்டாக புளி போடுறப்ப நமக்கு புளிப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து வறுக்கணும். இதை வந்து எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். இதை வறுத்து எடுத்துட்டு அப்புறம் இது எல்லாம் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாமுங்க. இப்போ நம்ம வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு இதை வறுத்துக்கலாமுங்களா கண்ணு? இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சாச்சுங்க கண்ணு. நம்ம எடுத்து வச்சிருந்த கொள்ளை போட்டுக்கலாம். கொள்ளு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க கண்ணு. பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க கண்ணு. நான் எப்பவுமே செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேங்க கண்ணு. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்திக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் இப்போ கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதையும் ஒவ்வொன்றா போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வரமிளகா போட்டுக்கலாம். வெங்காயத்தை இது கூடவே போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க கண்ணு. நம்ம எடுத்து வச்சிருந்தோமில்லங்க சீரகமும் கொத்தமல்லியும், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். பூண்டு எடுத்து வச்சிருந்தோமில்லங்க, அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க கண்ணு. ஆறிடுச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொள்ளை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டுக்கலாம், ஏன்னா அதுதான் நல்லா அரைக்கணும். நல்லா ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்க வேண்டாம், பருப்பருன்னு அரைச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் இதுலேயே போட்டுக்கலாம். கூடவே உப்பு போடணுங்க கண்ணு. வணக்கி வச்சிருந்த எல்லாத்தையும் போட்டாச்சு, கூடவே உப்பு போட்டுக்கலாம்.
கண்ணு எல்லாம் போட்டுட்டு உப்பும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். இதை நான் வந்து தண்ணியில் அலாசி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த புளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது, சாப்பிட முடியாது. சுவையான கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சுவையான கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு கண்ணு. பாருங்கள், நம்ம இதை சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யார் பார்த்தீங்கனாலுங்க கண்ணு, அம்மாவுக்கு அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்ணு. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? பாய் தங்கங்களா.